எதுக்காக OB படிக்கணும்? It provides a road map to our lives in organization. முதலாவது, கம்பெனியில நம்மளோட வாழ்க்கை முறைக்கு ஒரு தெளிவான பாதையை OB நமக்கு கற்றுக்கணும். To predict human behavior which helps in effective utilization of people. ஏன் ஒரு மனிதர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான காரணங்களை OB நமக்கு கற்றுக் கொடுக்கும். இதை வச்சு அந்த மனிதனை ஒரு ஆர்கனைசேஷன்ல எப்படி நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்மளால கற்றுக்க முடியும். மூணாவது, to understand and predict organization events. ஒரு ஆர்கனைசேஷன்ல நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் எதுக்காக நடக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நாலாவது, to help managers understand the basis of motivation. எம்ப்ளாயிஸை எப்படி ஊக்கப்படுத்துறது, எதனால நம்ம ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு மேனேஜர்ஸ்க்கு தெளிவான ஒரு நடைமுறையை OB கற்றுக் கொடுக்கும். To maintain cordial industrial relations. எல்லாருக்கூடயும் ஒரு நல்ல உறவு இருந்தாதான் நம்மளால ஒரு ஆர்கனைசேஷனை ரன் பண்ண முடியும். அது ஆர்கனைசேஷன் உள்ள வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், ஆர்கனைசேஷனுக்கு வெளியில இருக்கிறவங்களோட ஸ்டேக் ஹோல்டர்ஸா இருக்கலாம், சப்ளையர்ஸ், கஸ்டமர்ஸா இருக்கலாம். இவங்க எல்லாருக்கூடயும் ஒரு நல்ல கார்டியல் ரிலேஷன் இருந்தாதான் ஆர்கனைசேஷனை ரன் பண்ண முடியும். ஸோ அதுக்கான வழிமுறைகளையும் OB நமக்கு கற்றுக் கொடுக்கும். டு ஹெல்ப் சபார்டினேட்ஸ். ஒரு மேனேஜரா இருக்கிற பட்சத்துல நமக்கு ரிப்போர்ட் பண்ற எம்ப்ளாயீஸுக்கு என்ன மாதிரி உதவிகள் பண்ணணுமோ எல்லா உதவிகளும் பண்ணணும் அப்படின்னா முதல்ல OB நமக்கு கொடுக்குற எல்லா அறிவும் எல்லா தகவலும் ஒரு மேனேஜருக்கு தெரிஞ்சிருக்கணும். இதனாலதான் ஒரு மேனேஜர் கண்டிப்பா ஆர்கனைசேஷன் பிஹேவியர் அப்படிங்கிற இந்த பாடத்திட்டத்தை தரோவா படிச்சிருக்கணும்.